வெளிப்பாடும் ஒன்றுதலும். ஸ்ரீ அன்னையின் பிரார்த்தனையும் தியானமும். திடீரென திரை தானே கிழிந்து விலகிற்று. அடிவானம் வெளுத்தது. இத்தெள்ளிய காட்சியின் முன் என் இருக்கை முழுவதும் நன்றி பெருக்கெடுத்து நின் தாளில் விழுந்து வணங்கிற்று. இந்த ஆழ்ந்த பூரணமான மகிழ்ச்சியிலும் சாஸ்வத சாந்தியின் அமைதி குறைவற்றிருந்தது. நான் எல்லையற்று விரிந்து பரந்து இருப்பதாக தோன்றியது. எண்ணமோ உணர்ச்சியோ உடல் உணர்வோ என்னிடம் இல்லவே இல்லை. தெள்ளிய தூய அமைதி நிரம்பிய பரந்த விரிவில் நின் அன்பும் ஒளியும் சொல்லொணா களியும் ததும்பின. இவையே நான் என உணர்ந்தேன். வரம்புக்கு உட்பட்ட குறுகிய ஆணவத்தால் ஆன முந்திய நானுக்கும் தற்போதைய நானுக்கும் காத தூரம். ஆகவே எங்கள் வாழ்க்கையின் தலைவா எம்பெருமானே, இந்த தற்போதைய நான் நானா அல்லது நீதானா என்பது தெரியவில்லை. எல்லாம் சக்தி, எல்லாம் உள்ள துணிவு, யாவும் நின் திருவுளம், எங்கும் கரைகாணா இனிமை, நிகரற்ற கருணை. பழைய வாழ்க்கைக்கு நான் மரித்து புதிய வாழ்க்கையில் ஜனித்தது இப்போது எனக்கு நிச்சயமாய் தெரிகிறது. என் குறிப்பு புத்தகத்தின் ஏடுகளை கடைசியாக புரட்டி பார்த்தபோது பழைய வாழ்க்கைக்கு நான் இறந்து போனவள் என்பது மேலும் ஊர்ஜிதமாயிற்று. ஒரு பெரும் வலு என்னை விட்டு அகன்றது. இப்போது ஒரு வினாவரியா குழந்தை போல் ஒளிவு மறைவின்றி நின் முன் நிற்கிறேன். திவ்ய ஆசானே, அந்த தூய அமைதி நிரம்பிய விரிவு ஒன்றையே இப்போதும் காண்கிறேன். என் வேண்டுகோளுக்கு கருணை கூர்ந்து செவிசாய்த்தாய் அன்றோ? எம்பெருமானே, நான் கோரியதை அருளினாய். இந்த நான் மறைந்துவிட்டது. நின் திருவுளப்படி பணிபுரியும் கருவி. நின் அனந்தமான சாஸ்வத ஒளிக்கதிர்கள் ஒருமித்து வெளிப்படும் மையம் இது ஒன்றே எஞ்சியுள்ளது. என் வாழ்க்கையை நினதாக்கி கொண்டனை. என் உள்ளத் துணிவை நினதுடன் ஒன்றிணை. என் அன்பை நின் திவ்ய அன்புடன் ஐக்கியப்படுத்தினை. என் உள்ளத்தையே நின் சேதனமாக மாற்றிவிட்டனை. என்னே நின் கருணை! இந்த உடல் வியப்பில் ஆழ்ந்து நெற்றி நிலத்தில் விழ வணங்கி மௌனமாக நின்னை வழிபட்டு நின்னை போற்றுகிறது. என்றும் மாறாத நிலைத்த நின் பேரமைதி பிரபாவத்தில் நீ ஒருவனே இருக்கிறாய், வேறெதுவும் இல்லை.